ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் சங்கீதம் 78:13. கர்த்தர் கடலை பிளந்து அவர்களை கடக்க பண்ணி ஜலத்தை குவியலாக நிற்கும்படி செய்தார். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? ஜெஸ்ஸி தன்னுடைய வீட்டில் எது எடுத்து நம்ம முயற்சி செய்தாலும் எல்லாமே தடையாக தானே இருக்குது. ஆனால் பிற்பாடு அந்த தடைக்கு அப்புறமா நம்ம கடந்து செல்லும்போது கர்த்தர் எவ்வளோ பெரியவர்னு காமிச்சிருந்தாரு. ஆனால் அந்த பாதையில் கடக்கிறதுங்கிறது மிகப்பெரிய கடினமான ஒரு விஷயமா இருக்குதுன்னு அங்கலாய்த்துட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது அவங்க வீட்டில் ரொம்ப பெரிய கடன் பாரங்கள் சுமையாக வந்து குவிய ஆரம்பிச்சிச்சு. அப்போது ஜெஸ்ஸி, இதுக்கு மேலே கடன் வாங்கவே முடியாது, இதுக்கு மேலே நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்மக்கிட்ட இருந்த எல்லா ரூபாயும் போயிடுச்சு, நம்ம எப்படி இந்த கடனை அடைக்க முடியும் அப்படின்னு அங்கலாய்க்கிற ஒரு சமயத்தில் கர்த்தரை நோக்கி ப்ரேயர் பண்ண ஆரம்பித்தாங்க. எல்லா நம்ம குடும்பமாக சேர்ந்து ஜெபம் பண்ணுவோன்னு ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரே ஒரு காரியம் அவங்களுக்கு தெரிய வந்தது. என்ன அப்படின்னா, அளவுக்கு மீறி ஆசைப்பட்டு நம்ம வாங்குகிற ஒரு பெரிய செலவு தான் இப்போ கடனாக வந்து நமக்கு குவிஞ்சு கிடக்குது. ஆனால் இதை கர்த்தர் மாற்றிடுவார் தான். ஆனால் இனிமேல் இந்த மாதிரியான அளவுக்கு மீறின ஆசையை நம்ம குறைக்கணும். தேவையான மற்ற மட்டும் நம்ம கையில் இருக்கிற பணத்தை வச்சு வாங்கும்படி நம்ம இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த பொருளை வாங்காமல் இருக்கிறது மிக சிறப்புன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த பாதையிலையும் கர்த்தர் நம்ம கூட இருப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை ஜெஸ்ஸிக்கு கிடச்சிச்சு. அந்த சமயத்தில் கர்த்தர் கொஞ்சம் கொஞ்சமாக கடனை அடைக்கும்படி கர்த்தர் கிருபை செய்துட்டே இருந்தார். அப்போந்தான் அவங்க அம்மா கிட்ட ஜெஸ்ஸி இப்படி பேசுனா, அம்மா ஒரு தடை வருது அப்படின்னா பாதையோட மதிப்பு நமக்கு புரியுது. இதே மாதிரி தானம்மா இஸ்ரவேல் ஜனங்களை மோசே எவ்வளவு அருமையாக நடத்தினாரு. ரெண்டு பக்கமும் பெரிய ஒரு தண்ணி மாதிரி ஒரு பெரிய ஒரு அலை வந்து அப்படி நின்றுச்சுன்னா எல்லாரும் பயந்து தானே போயிருப்பாங்க. எங்கே நம்ம மேலே அந்த தண்ணி வந்து விழுந்து நம்ம இறந்துருவோமோன்னு ஒரு பெரிய பயம் இருக்கும். இன்னொரு சமயத்தில் என்னதான் நடக்க போகுது, இவ்வளோ பெரிய பெரிய கடல் ரெண்டு பக்கமும் ஒரு சுவர் மாதிரி இருக்குதுன்னு பயந்துருப்பாங்க. ஆனால் பாருங்க, கர்த்தர் எந்த சேதமும் இல்லாமல் இஸ்ரவேல் ஜனங்களை கடக்க பண்ணினதுக்கு பிற்பாடு அவங்களுடைய சத்துருக்களை தான், எகிப்தியர்களை தானே அமிழ்த்து போட்டாங்க. இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில நிறையா நாம் தப்பிதங்கள் செய்கிறோம், பயப்படுறோம். இந்த வழினா நம்ம போனால் கண்டிப்பாக நம்ம இறந்து போயிடுவோமோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைமைக்கு தள்ளப்படுறோம். ஆனால் ஏசு நம்மளை கீழே விழ வைக்கவும் இல்லை, அதுலேருந்து நம்மளை அமிழ்த்தி கொல்லவும் செய்யலை. அவர் நமக்காக இந்த வழியை ஆயத்தம் பண்ணி அழகா இந்த பாதையோட மதிப்பை புரியும்படி வைக்கிறாரு. இந்த தடைகள் மத்தியில தான் கர்த்தர் ரொம்ப பெரிய அதிசயத்தை செய்கிறாரு அப்படின்னு அவரை நாம் மகிமைப்படுத்தும்படி இருக்குது. இனிமேல் கர்த்தர் என்ன சொல்கிறாரோ அந்த பாடி நம்ம வாழ்கிறதுக்கு கற்றுக்கொள்ளணும்னு இந்த கடன் பாரங்கள் மூலமாக நம்ம புரிஞ்சுக்கிட்ட வாழ்க்கை தாம்மா அப்படின்னு சொன்னதும் அவங்க அம்மாவும் சொன்னாங்க, கரெக்டு தான். இந்த பாதையில் நம்ம நகர்த்தி கொண்டு வந்த ஒவ்வொரு விதமான காரியத்தை பார்க்கும்போது கர்த்தர் எவ்வளோ பெரியவர்னு தெரியுது, நாம் எவ்வளோ தவறு செஞ்சுருக்கோன்னு தெரியுது. நம்ம தவறு திருத்தி கொள்றதுக்கு தான் கர்த்தர் நம்மளுடைய கடன்களை அடைச்சிட்டாரு. ஆனால் இனிமேல் தேவையில்லாமல் இப்படி கடன் வாங்கக்கூடாது. கர்த்தர் ஒரு பெரியவர் தான், இருந்தாலும் அந்த தடைகள் வராத இருக்கும்போது நாம் போகிற பாதை கரெக்டாக தவறான்னு கூட தெரியாத போது எப்படி நாம் இதை கடக்க முடியுதோ, கர்த்தர் நமக்கு உதவி செய்யும் போது கடக்க முடியுதுன்னு சொல்லி எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நாம் அந்த பாதையில் நாம் எப்படி இருக்கோம், என்னெல்லாம் செய்து கொண்டு இருக்கிறோம், என்ன தவறு செஞ்சுருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு காரியம் நமக்கு கண்டிப்பாக புரிய ஆரம்பிக்கும். அப்படி இருக்கும்போது அந்த பாதை கடினமாக தான் இருக்கும். ஆனாலும் கர்த்தருடைய சமூகத்தில் நம்ம காத்திருந்து ஜெபம் பண்ணும்போது அதில் சில விதமான காரியங்களை நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். கர்த்தர் ரொம்ப பெரியவர், அவர் எல்லாவற்றையும் அழகா நேர்த்தியும் பூர்த்தியுமா செய்து முடிப்பார். ஆனால் நம்ம செய்த தவற கர்த்தர் நிமித்தம் நாம் அதில் எல்லாவற்றையும் சரி செய்து கொள்ளும் போது கர்த்தர் நம்மளை ரொம்பவே அடைக்கலமாக பாதுகாப்பார். அவருடைய எல்லா விதமான கையின் கிரியைகளையும் அதிசயங்களையும் நம்ம கண் கூட பார்க்க முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.